நூத்தி எட்டு சிவலிங்கத்தை ஒரே இடத்துல பார்க்க ஆசைப்படுறீங்களா? அப்ப நம்ம மன்னார்குடியிலே பார்க்கலாங்க. என்ன நம்பிக்கை இல்லையா? அட ஆமாங்க, மன்னார்குடியில இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மேலமரவாக்காடு அப்படிங்கிற ஊர்ல உள்ள அகத்தியர் கோவில்ல தாங்க நூத்தி எட்டு சிவலிங்கம் சீக்கிரமே வரப்போகுது. அதற்கான வேலை தாங்க ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த கோவில்ல நூத்தி எட்டு சிவலிங்கம் மட்டும் இல்லைங்க, சிவனும் சக்தியும் ஒரே கல்லில் செஞ்ச சிலையும் இருக்குங்க. சிவன் பதினோரு அடியும் சக்தி பத்தடி சிலையாவும் இருக்குங்க. இப்போ வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால அதை மூடி வச்சிருக்காங்க. இது கூடவே திருவள்ளுவருக்கு ஆறு அடி சிலை வச்சு தனியா கோயில் கூட கட்ட போறாங்கங்க. திருவள்ளுவருக்கு தனியா கோயில் எங்கேயுமே கிடையாதுங்க. முதல் முதல்ல இங்க தான் வைக்கிறாங்க. இங்க நீங்க வந்தீங்கன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயரையும் பிள்ளையாரையும் ஒரே இடத்துல பார்க்கலாங்க. அதே போல முருகரையும் பைரவரையும் ஒரே இடத்துல கூட பார்க்கலாம். இது எல்லாத்துக்கும் மேல பதினாறு அடி உயரம் கொண்ட சிவலிங்கம் பிரம்மாண்டமா ரெடி ஆயிட்டு இருக்குங்க. ஆனா இப்போதைக்கு ஆரம்ப ஸ்டேஜ்ல தாங்க இருக்கு. இதே போல நிறைய விஷயங்கள் இந்த கோவில்ல இருக்கு. ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போங்க. இதே போல வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.